ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season nine. நேத்து நைட் லைவ் அப்டேட் பத்தி தான் பார்க்க போறோம் மக்களே. கனி அவர்களை பார்த்தா உண்மையிலே எனக்கு பாவமா தான் இருக்கு. Sandra வந்து ரொம்ப ஓவரா பேசுறாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு லெவலுக்கு கீழே இறங்கி பேசுறாங்க. இதுதான் அவங்களோட ஒரிஜினல் கேரக்டர்னு நினைக்கிறேன். விஜய் பார்வதி Sandra என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இந்த மாதிரி அந்த கேப்டன்சி டாஸ்க் நடந்ததுல அதுல வந்து விஜேஎஸ் வந்து ஒரு விஷயத்தை அட்ரஸ் பண்ணிருப்பாப்ல. அதாவது இந்த ஜட்ஜிங் பண்ணல டிஸ்குவாலிஃபை பண்ணது யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாரு. அப்ப வந்து நம்ம கனியை மட்டும் தான் கொஸ்டின் பண்ணிருப்பாப்ல. நம்ம Sandra அவர்களை உட்கார வச்சுட்டு பாரு, நீங்க பதட்டப்படாதீங்க உட்காருங்கன்னு இருப்பார்ல. அந்த விஷயத்த கனி வந்து அப்பயே கேட்டிருப்பாங்க. நீங்களும் தானே ஜட்ஜா இருந்தீங்க, என் மேலேயும் தப்பு இருக்கு, நீங்க அங்க ஒத்துக்க வேண்டியது தானே, நீங்க எதுக்கு எதுவுமே சொல்லாம அங்க வந்து உட்காந்துருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை கேட்டிருப்பாங்க. ஓகேவா? அது வந்து நம்ம சாண்ட்ராவுக்கு பிடிக்கல போல. அதாவது Sandra வந்து இந்த பொம்பளை வந்து என்ன தப்பா ப்ரொஜெக்ட் பண்றான்ற மாதிரி அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க போல. அந்த இடத்துல சொல்றாங்க, இவகிட்ட பேசுறதுக்கே எனக்கு வந்து பிடிக்க மாட்டேங்குது, இதெல்லாம் என்கிட்ட பேசுறதுக்கு தகுதியே இல்ல, இவகிட்ட போனாலே ஒரு மாதிரி பேட் வைப் எனக்கு கிரியேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கேவலமா ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம கனிய. இதுல விஜய் பார்வதி வேற நம்ம சொல்ல முடியாததெல்லாம் இவ சொல்றாளே அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தமா உட்காந்து கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஏத்தி தான் விட்டுட்டு இருக்காங்க. ஒரு இடத்துல மட்டும் தான் வந்து அவங்கள ஆஃப் பண்ணாங்க, மத்த இடத்துல எல்லாத்துலயுமே வந்து ஏத்தி தான் விட்டுட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் என்கிட்ட கான்வர்சேஷன் வச்சுக்கணுன்றதுக்காக எப்படி கூப்பிடுறானா, Sandra உங்களுக்கு எப்ப உங்ககிட்ட பேசணும், எப்ப டைம் இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல என்ன தப்பு கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. ஓகேவா? அவங்க கூப்பிடுற விதத்துல வந்து ஒரு மாதிரி ஆஷா கூப்பிட்டு இருந்தா ஓகே, இல்ல வேற மாதிரி எப்படின்னா கூப்பிட்டு இருந்தா ஓகே. Sandra அவங்க கிட்ட பேசணும், எப்ப டைம் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இதுல என்ன இவங்க குத்தத்தை கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. அது மட்டும் இல்ல, இந்த லேடி கூட பேச எனக்கு விருப்பமே இல்ல, ஆனா வந்து இந்த லேடி என்ன தொல்லை பண்ணிட்டே இருக்கு அப்படின்றாங்க. ஏன்னா இந்த லேடி கிட்ட நீங்க பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உண்மை வந்து உடஞ்சிடும். ஓகேவா? நீங்க ஆக்ட் பண்ணீங்களா அது வந்து தெரிஞ்சிடும். அதனால நீங்க வந்து அவாய்ட் பண்றீங்க, வேற ஒண்ணும் கிடையாது. அதுதான் வந்து இந்த மாதிரி தனியா வந்து உட்காந்து ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இதுல நம்ம விஜய் பார்வதி ஏத்தி விட்டுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒரு விஷயம் சொன்னாங்க பாருங்க, அங்கதான் வந்து ரியல் கேரக்டர் வெளியே வந்து Sandra வருது. Sandra என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து என்கிட்ட பேசும்போது நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே ஏஜ் தான் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. அந்த கேள்வி வயசு ஆகுது எனக்கு அப்படின்ற மாதிரி இங்க ஒரு ப்ரொஜெக்ஷனை வந்து எடுத்துட்டு வந்து வச்சுங்க. இது எவ்வளவு எவ்வளவு பெரிய கேவலமான புத்தி தெரியுமா? அதாவது இவங்க என்னவோ உலக அழகி மாதிரியும் அவங்க என்னவோ கேள்வி மாதிரியும் பேசுறீங்க. நான் இதை இதை பார்க்கணுன்றதுக்காகவே கூகுள போய் சர்ச் பண்ண மக்களே. அதாவது சாண்ட்ராக்கு என்ன வயசுன்னு பார்த்தா நாற்பத்தி ஒரு வயசு ஆகுது. கேள்வி யாருன்னு இதுலயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கனி அவர்களுக்கு முப்பத்தி ஒரு வயசு காமிது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் ஆனா Sandra என்னவோ உலக அழகி மாதிரி நினைச்சுன்னு இருக்காங்க போல. மத்தவங்களாம் இவங்களுக்கு வந்து கேள்வியா தெரிவாங்க. அப்பதான் அந்த இடத்துல மட்டும் தான் விஜய் பார்வதி வந்து அவங்கள ஆஃப் பண்ணாங்க. இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க, அது ரொம்ப தப்பா போகுன்ற மாதிரி விஜய் பார்வதி அங்க ஒரு அட்வைஸ் கொடுத்ததை பார்க்க முடிஞ்சது. மத்த இடத்துல விஜய் பார்வதி ஏத்தி விட்டுட்டு இருந்தாங்க. ஓகேவா? அவங்களுக்கு வந்து என்கிட்ட பேச என்ன தகுதி இருக்கு அப்படின்லாம் கேட்கும் போதெல்லாம் கம்னு தான் இருந்தாங்க. இது எனக்கு புரியவே இல்லை. சாண்ட்ராவும் பிரஜனும் இந்த வீட்டுல பண்றதை யாருமே வந்து கேட்கவே கூடாது. யாராவது கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே ஒரு மாதிரி தப்பான ப்ரொஜெக்ஷன். இவங்க என்னடானா ஒரு கோ கண்டஸ்டன்ட் வந்து கெளிவின்றாங்க. பிரஜன் என்னடானா ஆம்பளையான்னு கேட்பாப்புல, இந்த வீட்டுல வந்து என்னை இப்படி வளர்த்துருக்காங்க எங்க வீட்டுல, நான் இப்படிதான் சட்டையை பிடிச்சி கேட்பண்ணுவாரு. என்ன இவங்கெல்லாம் வந்து இந்த இவங்கெல்லாம் வந்து ரொம்ப பெரிய ஃபேமிலி மாதிரியும் மத்தவங்களாம் ரொம்ப கம்மியா இருக்கிற மாதிரியும் பேசிட்டு இருப்பாங்க. இந்த இடத்துல இன்னொரு மெச்சூரிட்டியான பர்சன் யாருன்னு பாத்தீங்கன்னா கனி அவர்கள். இந்த கான்வர்சேஷன் நீங்க போயிட்டு இருக்க விஜய் பார்வதி சாண்ட்ராவும் பேசிட்டு இருக்காங்களா, அதே இடத்துல கனி அவர்களும் அமித் பார்கவும் வந்து வெளியே உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம கனி அவர்கள் சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து எனக்கு Sandra கூட நிறைய முரண்பாடுகள் இருக்கு. அதாவது இவங்க ரெண்டு பேரும் கப்புள்ஸா வந்து விளையாடுறதுல எனக்கு சுத்தமா உடன்பாடே இல்ல. அது மட்டும் இல்ல, இவங்க வந்து எதனா ஒரு விஷயம் பேசிக்கணும் அப்படின்னா மலையாளத்துல பேசிக்கிறாங்க, இல்ல எதனா ஒரு விஷயம் திட்டணும்னா கூட மலையாளத்துல திட்டுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. நெக்ஸ்ட் இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து Sandra வாங்கினாங்களா அந்த சீக்ரெட் டாஸ்க்கு, அதை வந்து அவங்க புருஷனான பிரஜனுக்கு தான் கொடுக்குறாங்க.
அது எப்படி வந்து சாத்தி, அது எப்படி வந்து கரெக்டா இருக்கும்? அதாவது Sandra தான் கேம் ஆடி இருக்காங்க, Sandra தான் அதை எடுத்துக்கணும், இவங்க எப்படி வந்து அந்த பிரச்சனை கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி வேலிடா ஒரு பாயிண்ட் வச்சாங்க. ஓகேவா? இவங்க வந்து கேமை பத்தி கரெக்டா பேசிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இவங்க ரெண்டு பேரும் கப்புள்ஸ்ன்ற பேர்ல இவங்க ரெண்டு பேருக்கும் மாத்தி மாத்தி விட்டு கொடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாமினேஷன் பண்ணும்போது கூட ஒரு விஷயம் சொல்லிருப்பாங்க பாத்தீங்களா? பிரஜனின் மனைவியான சாண்ட்ராவும் சாண்ட்ராவின் கணவரான பிரஜனும் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி விட்டு கொடுத்துறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொன்னாங்க. அது அல்டிமேட்டா இருந்தது. உண்மையிலே இவங்க எல்லாம் கேமுக்காக ஒரு விஷயம் பண்றாங்களே, அதை பாக்குறதுக்கு நல்லா இருக்கு. இவங்க வந்து கேமை பத்தி பேசுறாங்க. நீங்க கேமை பத்தி பேசாம ஒருத்தரோட தனிப்பட்ட கேரக்டரை வந்து ப்ரொஜெக்ட் ஆஹ் தனிப்பட்ட நபரோட உருவத்தை வச்சு கேலி பண்றீங்க. இதுவும் உருவ கேலி தானே. கேள்வி நீங்க எப்படி சொல்ல முடியும்? நீங்க வந்து அப்படியே மேக்கப் ஃபுல்லா மூஞ்சி ஃபுல்லா அப்பிட்டு வந்து உட்காந்தா நீங்க வந்து அப்படியே உலக அழகி மாதிரி தெரிவிங்க. அவங்க அதிகமா மேக்கப் போடாம சும்மா அந்த கண்மையெல்லாம் வச்சுட்டு வந்து பவுடர் வச்சுட்டு உட்காந்தா அவங்க வந்து கேள்வி மாதிரி தெரிவாங்களா உங்களுக்கு? இதெல்லாம் கூட விஜேஎஸ் அட்ரஸ் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், விஜேஎஸ் புடிச்சி கிழிச்சு தொங்க விட்டுருவாங்க கண்டிப்பா. ஏன்னா நேத்து எபிசோட்ல கூட வரல. அது எதனால பண்றாங்கன்னே புரியல. எதுக்கு சாண்ட்ராவையும் பிரஜனையும் காப்பாத்துறீங்க? அதே மாதிரி தான் பிரஜன் உட்காந்து அங்க பேப்பர் ஓடி உட்காந்து பேசிட்டு இருக்காப்புல, விக்ரம்ல எனக்கு ஒரு ஆளே இல்ல அப்படின்ற மாதிரி பேசுறாரு. அவரு ஏன் அப்படி சுத்திட்டு இருக்காரு தெரியல. அமித்ல எனக்கு ஒரு ஆளே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காரு. அதாவது அமித் வந்து அவரு அந்த இதுல ஒரு விஷயம் பேசும்போது ஆறு அடி இருக்கான், ஆறு அடி இருக்கான், ஆனா ஒண்ணுமே பண்ணாம இந்த வீட்டுல இருக்கான்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாப்ல. அதுக்கு அமித் செம்ம கான்ல இருக்காப்ல. அமித் அங்க சொல்லிட்டு இருக்காரு கனிகிட்ட, இந்த மாதிரி வந்து பிசிக்கல் டாஸ்க் வரட்டும், அப்ப நான் யாருன்னு காமிக்கிறேன், அடுத்த வாரம் பிசிக்கல் டாஸ்க் கொடுக்கணும், அப்ப நான் பண்றேன், நான் யாருன்னு காமிக்கிறேன் அவருக்கு அப்படின்ற மாதிரி அவரு ஒரு கோவத்துல உட்காந்துறத பார்க்க முடிஞ்சுது. அதுக்கேற்ற மாதிரி இந்த வாரம் பிசிக்கல் டாஸ்க் தான் வைக்க போறாங்க. எப்படி இருக்க போகுது ஆட்டம்ன்றதை பொறுத்து இருந்து பார்ப்போம். இந்த பிரஜன் வந்து எப்பயுமே வந்து Sandra பின்னாடியே சுத்திட்டு பாருங்க, நல்லா நோட் பண்ணி பாருங்களேன். பிரஜன் இருக்கிற இடத்துல Sandra இருப்பாங்க, Sandra இடத்துல பிரஜன் இருப்பாங்க. எதனா ஒரு சண்டைனா கூட இவங்க வந்து ஹஸ்பண்ட், அதாவது பிரஜன் வந்து என் பொண்டாட்டி நான் கூடவே தான் கூட்டு வருவேன், எனக்காக பேசுறதுக்குன்ற மாதிரி கூட்டு போவாரு. அதே மாதிரி Sandra போனாங்கன்னா பிரஜனை பின்னாடியே கூட்டு போவாங்க. இதான் வந்து இந்த கேம் வந்து கெடுக்காதீங்க அப்படின்னு சொல்றது. அது அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. நிறைய பேர் சொல்லியும் பார்த்துட்டாங்க. ஆனா இவங்க என்ன தெரியுமா பண்றாங்க, அவங்களை தப்பா ப்ரொஜெக்ட் பண்றாங்க. இவங்களுக்கு அதை சொல்றது தகுதியே கிடையாது அப்படின்ற மாதிரி இப்போ இவங்க கூட தான் தகுதியை பத்தி பேசியிருந்தாங்க. அதுக்கு என்ன எடுத்து போட்டு உருட்ட போறாருன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாதிரி Sandra பிரஜன் இவங்க ரெண்டு பேரும் பண்ற இந்த கேவலமான விஷயத்தை பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க மக்களே. ஒருத்தரை இன்டர்நேஷனல் ஷோல எப்படி கெழுவின்னு சொல்ல முடியும்? ம் இது தப்பு தானே. அவங்க இது வந்து உருவ கேலி தானே, புரியுதா? இது எப்படி வந்து ஒத்துக்க முடியும்? இதே மாதிரியே பண்ணிட்டே இருந்தாங்கன்னா இவங்க வந்து சாண்ட்ராவோட டவுன்ஃபால் ஆரம்பிச்சிச்சு ஆல்ரெடி. சாண்ட்ராக்கு ஓட்டுகள் வரவே இல்லை. பிரஜனை விட ஓட்டு வந்து மேல இருக்காங்க கனி அவர்கள். ஓகேவா? இப்படியே பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இவங்க கனியை தூக்கி வந்து டாப்ல உட்கார வச்சிருவாங்க, இவங்க எல்லாரும் கீழே போயிடுவாங்கன்றது என்னோட தனிப்பட்ட கருத்து மகளே. ஏன்னா அந்த அளவுக்கு கேவலமா ப்ரொஜெக்ஷன் போயிட்டு இருக்கு. விஜய் பார்வதி இதை ஸ்டாப் பண்ணிட்டோம். விஜய் பார்வதி ஸ்டாப் பண்ணாம அந்த ஒரு இடத்துல மட்டும் தான் ஸ்டாப் பண்ணாங்க. கெழுவின்னு சொன்ன இடத்துல ஸ்டாப் பண்ணாங்க, அதை நான் ஓகே சொல்றேன். பட் ஆனா மத்த இடத்துல வந்து ஏத்தி விட்டு நான் பேச முடியாதெல்லாம் நீங்க பேசுறீங்களே, எனக்கு சந்தோஷமா இருக்கு பேசுங்கன்ற மாதிரி ஒரு சாண்ட்ராவோட பப்பட் மாதிரி மாறிட்டாங்களா விஜய் பார்வதி எனக்கு தோணுது. பொறுத்திருந்து பாப்பா அது எப்படி இருக்குன்ட்டு. இந்த Sandra பிரச்சனை பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதை பத்தி நான் தெரிஞ்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.